Welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இன்று முதல் வழங்க உத்தரவு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி செய்தி அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ கைஸ் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, சரிங்களா? மக்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நலத்திட்டங்களையும் நிறைய சலுகைகளையும் பொங்கல், தீபாவளி, சரிங்களா, இது போன்ற வந்து பார்த்தீங்கன்னா பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது, சரிங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம், சரிங்களா, இந்த வருடம் தீபாவளி பரிசாக ரூபாய் 2000 வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சற்று முன் இந்த தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலின் போது நிறைய வாக்குறுதிகள், சரிங்களா, நிறைய நல்ல நல்ல வாக்குறுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க, சரிங்களா? நிறைய நல்ல நல்ல வாக்குறுதிகளை அறிவிச்சிருந்தாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் ரொம்ப வந்து அளிச்சிருக்காங்க, சரிங்களா? ஆரம்பத்திலே ஒரு கொரோனா நிவாரண நிதியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 4000 வழங்கப்பட்டுள்ளது, சரிங்களா? அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 2000 2000 என ரூபாய் 4000 வழங்கப்பட்டுள்ளது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 16 லட்சத்துக்கு வந்து 16 லட்சம் நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 சவரனுக்கு உட்பட்ட நகை கடன்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, சரிங்களா? தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாநிலத்திலையும் செய்யாத ஒன்று இந்த நகை கடன் தள்ளுபடி, சரிங்களா? 16 லட்சத்தி நபர்களுக்கு, சரிங்களா, 16 லட்சம் நபர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. 5 சவரனுக்கு உட்பட்ட நகை கடன்கள் எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, சரிங்களா? அதுவும் தகுதியான ஏழை எளிய பயனாளிகளை தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 சவரனுக்கு உட்பட்ட நகை கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நம்ம கவர்மெண்ட், தமிழக கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் அளிக்கிறாங்க, சரிங்களா? அதாவது மகளிர் இலவச பேருந்து பயணம், சரிங்களா? மகளிர் இலவச பேருந்து பயணம் அது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? ஏழை பெண்கள் ஆண்டு வருமானம் கம்மியாக கூட இருக்கலாம், சரிங்களா? அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகும்போது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா செலவு அதிகமாக இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் வந்து பெண்களுக்கு இலவச பேருந்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுவரையும் நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுயிர் காப்போம் திட்டம் அப்படின்னு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, சரிங்களா? இன்னும் உயிர் காப்போம் திட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் போயிட்டு இருக்கும் போதோ ஆக்சிடென்ட் ஆனாலோ ஃபஸ்ட் எய்டு பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 5000 வழங்கப்படும். அவங்கள கூட்டின்னு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறவங்களுக்கு ரூபாய் 5000 வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் தினத்தன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடிசை இல்லா தமிழகத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஒரு அனைத்து மாவட்டத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கூட குடிசை வீடு இருக்கக்கூடாது, அனைத்தும் வந்து கான்கிரீட் வீடாக மாற்றி தரப்படும் அப்படின்ற மாதிரி நம்ம மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது அடுத்த ஆட்சிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து குடிசை வீடுகளும் மாடி வீடுகளாக மாற்றி தரப்படும் அப்படின்ற மாதிரியும் மகளிர் தினத்தன்று நம்ம மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க. இதுக்கிடையே அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 6ஆம் கிளாஸ் முதல், அதாவது 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை, சரிங்களா, 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வாயிலாக படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் ரூபாய் 1000 ரூபாய் வழங்கப்படும், சரிங்களா? 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது, சரிங்களா? அதாவது தமிழ் வாயிலாக படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 என்பது வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாக்குறுதியும் அவங்க நிறைவேற்ற வந்துட்டு இருக்காங்க, சரிங்களா? அது போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாக்குறுதியும் நம்ம மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்ற வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பரிசாக என்னென்னலாம் வழங்கப்படும், சரிங்களா? தீபாவளி பரிசாக என்னென்னலாம் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு லிஸ்ட்டு ஒன்று கிடச்சிருக்கு, சரிங்களா? நம்மளுக்கு லிஸ்ட் ஒன்று கிடச்சிருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய், விவசாயிகளுக்கு 2000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய கவர்மெண்டால் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? விவசாயிகளுக்கு மத்திய கவர்மெண்டால், அதாவது மத்திய அரசால் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பட்டாசு நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா போன வருடம் போல் வந்து 2 மணி நேரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு வந்து வெடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலை வந்து 6 முதல் 7 மணி வரையிலும், இரவு வந்து 7 மணி முதல் 8 மணி வரையிலும் பட்டாசு வந்து வெடிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா மாசு கட்டுப்பாட்டு துறையிலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதே போல் ரேஷன் அட்டைக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழக ரேஷன் அட்டைக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைக்கு 2 சிலிண்டர், அதாவது LPG cylinder சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிலிண்டர் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சற்று முன் இந்த செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது தகுதியான ரேஷன் அட்டைகளுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 சிலிண்டர்கள் வழங்கப்படும். அதாவது 5 கிலோ, 3 கிலோ, 2 கிலோ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் தீயணைப்பான் மற்ற பாதுகாப்பு அறிவிப்புகள்லாம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கே கொடுக்கறத விட அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி பட்டாசு நீங்கள் வாங்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தீவித்திடல், சரிங்களா? தீவித்திடலில் நம்ம கவர்மெண்டால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, சரிங்களா? அது கவர்மெண்டால் திறந்து வைக்கப்பட்ட பட்டாசு, சரிங்களா? பட்டாசு கடை, சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நாள் 25% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கிறது, சரிங்களா? அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தீவுத்திடலில் பட்டாசு கடை ஒன்று இருக்குது. அந்த கடையில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினா 750 ரூபா தான், பாக்கி 250 ரூபா டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்கினா 7,500 ரூபா அவ்வளோதான், சரிங்களா? பாக்கி 2,500 ரூபா நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. அதாவது 100ல் 25% வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்து வெளியாகி இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் மற்றும் உள்ளூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சென்னையில், கோயம்புத்தூர், சரிங்களா? அதேமாரி திருப்பூர், நாமக்கல் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலைக்கு வந்தவங்க அவங்க திரும்பி ரிட்டர்ன் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் அரசால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 16,667 வந்து பார்த்தீங்கன்னா பேருந்துகள்லாம் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ், அதாவது ப்ரைவேட் பஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வசூல், அதாவது அதிகமாக வசூல் வாங்கினா, அதாவது வசூல் கட்டணம் அறிவித்தால் உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டுக்கு புகார் அளிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் அவங்க புகார் எண்ணை வந்து அமைச்சிருக்காங்க, சரிங்களா? போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, நன்றி, வணக்கம்.